நெல்லை, நாகை, தென்காசி உள்ளிட்ட தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பத்தின் பாதிப்பு தணிந்திருப்பதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் சுத்தமல்லி, சேரன் மகாதேவி, வீரவநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாவது நாளாக மழை வெளுத்து வாங்கியது. நாகையில் உள்ள புதிய பேருந்து நிலையம் வெள்ள நீரால் சூழப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அருவிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் மழை பெய்தது. குளிர்ந்த காற்றுடன் சாரல் மழை பெய்வதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே தஞ்சை ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் காவிரி பாசன மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் உள்ள நெல் மூட்டைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
இன்றைக்கு இன்றிலிருந்து கனமழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் கொண்டு வைத்திருக்கக்கூடிய அந்த நெல்லானது நனைந்து வீணாகி கொண்டிருக்கிறது. ஆகவே போர்க்கால அடிப்படையில் அரசு அதனை பாதுகாத்து நிவாரணம் வழங்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே மின்னல் தாக்கியதில் இருபத்தெட்டு ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்தன. மேலும் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த இரண்டு பெண்களும் மின்னல் தாக்கியதில் படுகாயமடைந்து தஞ்சை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.